எல்லா இடத்துலையும் பயன்படுத்திக்கலாம்.
ஓகே,
ஆமாம், ஏன்னா அஸ்திவாரம் தோன்றதுலேருந்து எல்லாமே pin, bush, seal, piston, gland, bolt, nut, hose எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி கொண்டு வந்துடுறோம். முந்நூறு மிஷினுக்கு மேலே நாங்கள் கொடுத்துருப்போம். அப்போ எவ்வளோ ஃபீட்பேக் வந்திருக்கும்.
கண்டிப்பாக. சின்ன
விவசாயிகளுக்கு மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் யூஸ் ஆகிறது இந்த மிஷினுங்க சார். அதே மாதிரி டீசல் மைலேஜ் எவ்வளோ போகும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா வெறும் பார்த்தீங்கன்னா அரை லிட்டர்லேருந்து முக்கால் லிட்டர் தான் போகும். உப்பளத்துகளில் ஓடிக்கிட்டு இருக்குது, இறால் பண்ணைகளில் ஓடிக்கிட்டு இருக்குது.
ம்
பாருங்க, சிம்பிளாக எதுவும் வந்து ஆபத்து விபத்துகள் எது நடந்தாலும் பார்த்தீங்கன்னா ஈஸியாக இறங்கிட்டு போயிடலாம் அவங்க. ஆமாம், ஒரு லட்ச ரூபாயிலேருந்து ஒன்றரை லட்ச ரூபா பார்த்தீங்கன்னா ஈஸியாக சம்பாரிச்சுக்கலாம் சார். நீங்கள் ஃபிஃப்டி பர்சன்ட் கட்டினீங்கன்னா தாராளமாக லோன் தர்றாங்க. ஆனால் நம்ம பார்த்தீங்கன்னா ஃபைபரில் போட்டிருக்கோம் சார், ப்ளஸ் ஃபேன் போட்டிருக்கோம், ஃபேன் இருக்குது.
உள்ள ஃபேன் இருக்கு. ஆமாங்க.
சரி, இதுக்கு மாற்றாக வந்து நம்ம பார்த்தீங்கன்னா சின்ன மிஷினாக பொருட்செலவு கம்மியாக.
Hi friends, welcome to Sai Arun Vlogs. Sir வணக்கம், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம் சார், நல்லா இருக்கேன் சார்.
உங்கள் நேமு, உங்கள் கம்பெனி லொக்கேட் எங்கன்னு சொல்லுங்கள் சார்.
ம் சார், நாங்கள் வந்து திண்டுக்கல்ல இருக்கோங்க சார்.
ஓகே.
திண்டுக்கல்லேருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் இருந்தால் எஸ்எஸ்எம் காலேஜ், காலேஜ்லேருந்து உள்ளே வந்தீங்கன்னா குட்டத்துப்பட்டிங்கிற கிராமத்தில் இருக்கோம்.
ம்
நம்ம கம்பெனி பேர் TOMGO agro machines private limited.
Okay ஓகே.
என்னோட பேர் தாமஸ்.
ம்
நாங்கள் வந்து இங்கே வந்து என்ன பண்ணுறோம்னா விவசாயத்துக்கும் கட்டிட தொழிலுக்கும் பார்த்தீங்கன்னா கன்ஸ்ட்ரக்ஷன் எக்யூப்மெண்ட்டு, தொழில்துறையினருக்கு தேவையானது, ரோடு ஒர்க்கு, நகராட்சி இதுகளெல்லாம் பார்த்தீங்கன்னா குப்பை எடுக்கிற வேலையை, சாக்கடை எடுக்கிற வேலை, இந்த வேலைகளுக்கு தேவையான மிஷினரிக்கு நம்ம தயார் பண்ணிக்கிறோம் சார்.
ஓகே சார், இப்போ நீங்கள் mini jcb machine manufacture பண்ணுறீங்க, எப்படி சார் இந்த உங்களுக்கு இது ஐடியா வந்தது?
சார், இது வந்து எங்களோட இருபது வருஷம் எக்ஸ்பீரியன்ஸு சார்.
ம்
சொல்லப்போனால் இருபத்தோரு வருஷம் சார் நாங்கள் எக்ஸ்பீரியன்ஸு.
சரிங்க.
நாங்கள் இருபத்தோரு வருஷமாக இந்த ஃபீல்டில் தான் இருக்கோம் நாங்கள் வந்து.
ஓகே
ஆமாங்க. இப்போது ஃபஸ்ட் நாங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ஜேசிபி ஆப்ரேட்டராக தான் நாங்கள் தொழில் தொடங்கணும் நாங்கள் வந்து. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு வருஷம் இருந்துட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே நம்ம ஜேசிபி வாங்கி இங்கே வந்து நம்ம ஓட்டிக்கிருந்தோம் சார்.
ஓகே.
ரன் பண்ணி இந்த ஏரியா வாடகைக்கு ஓட்டுறது நம்ம தான் ஃபஸ்ட்டாக ஓட்டிக்கிருந்தோம்.
ம்
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அப்படியே அடுத்தபடியாக நாங்கள் ஒர்க் ஷாப் வச்சுருந்தோம், ஸ்பேர்ஸ் வச்சுருந்தோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் எல்லாமே இருக்குது நம்மக்கிட்ட, ஜேசிபி ஸ்பேர்ஸ் இருக்குது, நமக்கு எல்லாமே இருக்குது. அப்படிங்கிறதுனால நாங்கள் என்ன செஞ்சோம், சரி மேனுஃபேக்சரிங் பண்ணுவோம் அப்படின்ட்டு இது பண்ணோங்க சார்.
ம் ஓகே.
ஏன்னா பார்த்தீங்கன்னா யானை கட்டி தீனி போகிறது மாதிரி பெரிய மிஷினில் நிறைய பேர் கஷ்டப்பட்டு அதை வந்து ஓட்ட முடியாமல் நிறையா பேர் ஃபைனான்ஸில் விடுறது இந்த மாதிரி இதெல்லாம் பண்ணிக்கிருந்தாங்க. சரி, இதுக்கு மாற்றாக வந்து நம்ம பார்த்தீங்கன்னா சின்ன மிஷினாக பொருட்செலவு கம்மியாக அவங்களால ஓட்டக்கூடிய விலையில, வாங்கக்கூடிய விலையில ஓட்டக்கூடிய அந்த இது பார்த்தீங்கன்னா டீசல் மைலேஜ்லாம் கம்மியாக இருக்கிறது மாதிரி இது மாதிரி ஒரு மிஷின் தயார் பண்ணோம்னா அவங்கவுங்க சொந்தமாக அவங்கவுங்க வீட்டில் ஒரு டூ வீலர் நிற்கிறது மாதிரி இந்த வண்டி இருந்தால் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நான் நினச்சி தான் சார் இந்த இதை உருவாக்கணும்.
ம் கண்டிப்பாக.
அது மக்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அது பிடிச்சிருந்துச்சு, ரொம்ப நல்லா பிடிச்சிருந்துச்சு.
ஓகே.
ஏன்னா ஒவ்வொருத்தரும் பார்த்தீங்கன்னா என் வீட்லேயும் இந்த வண்டி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எக்ஸ்கவேட்டராக இருக்கலாம், இல்லை வந்து பார்த்தீங்கன்னா பேக்கப் மாடலாக இருக்கலாம், எல்லாமே பார்த்தீங்கன்னா இருக்கிறத வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு பெரிய ஒரு இதாக நினைக்கிறாங்க, ஒரு பெருமையாக தான் நினைக்கிறாங்க.
ம் ம் ஓகே. ஓகே. நான் வந்து பார்த்தீங்கன்னா ஜேசிபி பெரிய ஜேசிபி தான் பார்த்துருப்பேன். நீங்கள் வந்து mini jcb பண்ணுறீங்க.
ஆமாங்க,
ஃபுல்லாகவே இது இந்தியா மேக்கிங் தான் சார் பண்ண மேக் பண்ணுறது?
ஆமாம் சார். ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நாங்கள் இப்போ நீங்கள் இந்த மாடல்லாம் பார்க்குறது பார்த்தீங்கன்னா இந்தியா மேக்கு சார்.
ம். ஓகே.
வேறு யாருமே இந்தியாவில் மேனுஃபேக்சரிங்கே கிடையாது.
ம்.
அதே மாதிரி நமக்கு வந்து எல்லாமே இம்போர்ட் பண்ணி தான் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க.
ஓகே.
இன்றைக்கி இருக்க மார்க்கெட்டில் இருக்க கம்பெனியாக இருந்தாலும் பார்த்தீங்கன்னா எல்லாமே பெரிய பெரிய கம்பெனி, கார்பரேட் கம்பெனி முதற்கொண்டு எல்லாமே மேனுஃபேக்சரிங் கிடையாது, எல்லாமே இம்போர்ட் பண்ணி தான் கொடுத்துருக்காங்க மினி மிஷினை பொறுத்தளவுக்கு.
ஓகே.
இதே பார்த்தீங்கன்னா நம்ம சைனாவிலேருந்து சில பேர் என்ன செய்கிறாங்க, இம்போர்ட் பண்ணிவிட்டு இங்கேருந்து நான் அங்கே வாங்கினேன் இங்கே வாங்கினேன்னு சொல்லிட்டு அவங்களும் சொல்லி இன்னைக்கு இறங்கி களத்தில் இருக்காங்க.
ம். ஆ.
ஆனால் பார்த்தீங்கன்னா உண்மையான ஒரு நல்ல ஒரு மேனுஃபேக்சரரு இருபது வருஷம் கம்பெனியில் நாங்கள் இது எக்ஸ்பீரியன்ஸ் இருக்க ஒரே ஆள் நாங்கள் தான் இந்த இதை பொறுத்து தயார் பண்ணுறது.
ஓகே.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மக்களுக்கு இன்னைக்கு என்ன ப்ராப்ளம் என்ன ப்ராப்ளம் சால்வ் பண்ணணும் அப்படிங்கிறது எங்களுக்கு நல்லாவே தெரியும்.
ஓகே.
ஏன்னா ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் கிடையாது.
ம்.
கிட்டத்தட்ட இந்த மேனுஃபேக்சரிங்கே பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒரு ஆறு ஆறாவது வருஷம் இதோட நாங்கள் பார்த்தீங்கன்னா அப்போ ஒவ்வொரு கஸ்டமருக்கு என்ன வழி இருக்குது அப்படிங்கிறத நாங்கள் நல்லாவே உணர்ந்திருப்போம்.
ம்.
முந்நூறு மிஷினுக்கு மேலே நாங்கள் கொடுத்துருப்போம். அப்போ எவ்வளோ ஃபீட்பேக் வந்திருக்கும், எவ்வளோ அவங்களோட ஓட்டி அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எங்களுக்கு ஷேர் பண்ணியிருப்பாங்க.
ஓகே. கண்டிப்பாக. ஆமாம் ஆமாம்.
இதெல்லாம் வச்சு தாங்க சார் நாங்கள் வந்து இதெல்லாம் உருவாக்கிட்டு இருக்கோம்.
கண்டிப்பாக.
அப்போ அவங்களுக்கு ஒரு க ஒரு ப்ராப்ளம்ஸ் அந்த மேனுஃபேக்சரிங்கில் ப்ராப்ளம் அப்படின்னு சொல்ல போனால் சேல்ஸ் அண்ட் மார்க்கெட்டிங் சர்வீஸ் தாங்க சார். நமக்கு சேல்ஸ் அண்ட் சர்வீஸ் தான்.
ஓகே.
சர்வீஸை பொறுத்த அளவுக்கு நாங்கள் என்ன செய்கிறோம்னா இதை வந்து இந்த ப்ராப்ளம் சால்வ் பண்ணுங்கிறதுக்காக காஷ்மீர் டு கன்னியாகுமரிக்கு யாருக்கும் வந்து எந்த ஸ்பேரும் பார்த்தோன்னா கிடைக்க கிடைக்காம இருக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு இதில் எல்லாமே pin, bush, seal, piston, gland, bolt, nut, hose எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி கொண்டு வந்துடுறோம்.
ம். ஓகே. ம். ஓகே. ம்.
அப்போ இந்த போல்ட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா இந்த போல்ட்டு ஒன்று தான், இந்த போல்ட்டு ஒன்று தான். அப்போ எல்லாமே ஒரே மாதிரி போல்ட்டு கொண்டு வந்துடுறோம்.
ஓகே.
ஒரு ஓஸ் எடுத்துக்கிட்டாலும் அதே மாதிரி தான் கொண்டு வந்துடுறோம்.
ஓகே.
இது மாதிரி காமன் ஸ்பேர் அப்படிங்கிற ஒரு தொழில்நுட்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கோம்.
ம். சார் இப்போது இன்னொரு கேள்வி. இப்போ நீங்கள் இந்த ஜேசிபி mini jcb இருக்குங்களே, இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபிட் பண்ணுறது எப்படி எப்படிலாம் இது பண்ணுறீங்க சார்? இது இது பண்ணுறது ஸ்டார்டிங்கில் எப்படி இது ப்ராசஸிங் பண்ணுறீங்க அது?
ப்ராசஸிங் வந்து பார்த்தீங்கன்னா சார் நாங்கள் எங்கள்கிட்ட சிஎன்சி மிஷின் எல்லாமே இருக்குதுங்க சார். மேனுஃபேக்சரிங் பண்ணுறதுக்கான எல்லா இதுவுமே எங்கள்கிட்ட இருக்குது, மிஷினரி எல்லாமே இருக்குது.
ம்.
எடுத்துக்காட்டாக பார்த்தீங்கன்னா வெளியிலேருந்து ரா மெட்டீரியல் வர சீட் மெட்டலாக வரும். வர்றப்ப பார்த்தீங்கன்னா அப்படியே கட் பண்ணிடுறோங்க. வந்து சிஎன்சியில் கட் பண்ணிவிட்டு அதை அப்படியே நம்ம பார்த்தீங்கன்னா பெண்டிங் கொடுத்துருவோம்.
ஓகே.
பெண்டிங் வந்தோடனே பசங்க, ஹிந்தி பசங்க இருக்காங்க, நம்மக்கிட்ட கான்ட்ராக்ட் லேபர்ஸ் இருக்காங்க, அவங்கள்ட்ட போயிடும்.
ஓகே.
லேத்து ஒர்க் பூரா லேத்தில் க வேலை பார்த்துருவாங்க.
ஓகே.
வெளியிலேருந்து ஸ்பேர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம வாங்குறதெல்லாம் இன்ஜின் அந்த மாதிரி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரப்பர் பெல்ட்டு இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வெளியிலேருந்து ஆர்டர் பண்ணி எப்பயுமே ஸ்டாக் வச்சுருப்போம் நாங்கள் வந்து.
ம். ம். ஓகே. ஓகே. ம்.
ஸ்டாக் வச்சுருக்கப்ப நீங்கள் இப்போ ஆர்டர் கொடுக்குறப்ப பார்த்தீங்கன்னா நம்ம அதை ரெடி பண்ணி உடனே கொடுத்துருவோங்க சார்.
சார் இப்போ இந்த மிஷின் வந்து யார் யாருக்கெல்லாம் யூஸ் ஆகும்?
ம் எல்லா வகையான அந்த எர்த்து எர்த் ஒர்க் பார்க்குற எல்லா பேர்த்துக்கும் பார்த்தீங்கன்னா யூஸ் ஆகும் சார். இன்ஜினியர் கன்ஸ்ட்ரக்ஷனில் எடுத்துக்கிட்டிங்கன்னா அவங்க பயன்படுத்த முடியாத இடமே கிடையாது, எல்லா இடத்துலையும் பயன்படுத்திக்கலாம்.
ஓகே.
ஆமாம், ஏன்னா அஸ்திவாரம் தோன்றதுலேருந்து அவங்க வீட்டுக்குள்ளே போயிட்டு மண்ணள்ளி போடுறது, இப்போ பேஸ்மெண்ட்டுக்கு அள்ளி போடுறது, மறுபடியும் அஸ்திவாரம் அந்த காம்பவுண்ட் சுவர் எடுக்கிறது, செப்டி டேங்க் எடுக்கிறது, இதுகளை கழுவி போட்டுக்கலாம்.
ம்.
மறுபடியும் பார்த்தீங்கன்னா மண் இதுகள்லாம் பார்த்தீங்கன்னா கான்கிரீட் மிக்ஸ் பண்ணுறப்ப எடுத்துக்கலாம். இதை ம ரெண்டாவது மாடியில் கூட தூக்கி விட்டு அங்கே இருக்க பிரேக்கரை வச்சு உடைக்கலாம். இந்த மாதிரி வேலைகளுக்கு ஈஸி.
ம். விவசாயிகளுக்கு யூஸ் ஆகுங்களா இந்த மிஷினு?
விவசாயிகளுக்கு மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் யூஸ் ஆகிறது இந்த மிஷினுங்க சார்.
ஓகே.
ஒவ்வொரு இடத்துலையும் பார்த்தீங்கன்னா அது வந்து முழுமையாக பயன்படுத்த தெரிஞ்ச ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா தாராளமாக எல்லா வகையிலையும் பார்த்தீங்கன்னா பயன்படுத்திக்கலாம்.
ஓகே.
விவசாயத்தில் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு வயல் வாங்குறீங்க, ஒரு ஒரு ஃபஸ்ட் எடுத்தோடனே ஒரு வயலை வாங்கிட்டீங்க, அதை செம்மைப்படுத்தணும்னா கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா வரப்பு வாய்க்கா போடணும், லெவல் பண்ணணும், முள்ளுபடி பிடுங்கிறது, இந்த மாதிரி வேலைகள்லாம் பார்த்தீங்கன்னா ஈஸியாக முடிச்சுட்டு போயிடலாம் சார்.
ஆ. ஓகே.
இதுலேயே டோசர் பிளேட்லாம் இருக்குது.
ம், ம்.
டோசர் பிளேட் இருக்கனால எங்கே வேணாலும் தள்ளிட்டு போய்க்கலாம். அந்த மாதிரி வேலைகளை பார்த்துக்கலாம் சார். மறுபடியும் அது கண் எடுக்கிற கண் வைக்கிறதுக்காக குழி பறிச்சுக்கலாம், அதுக்கு சொட்டு நீர் போட்டுக்கலாம், கிணறு வெட்டுறதுக்கு உள்ளே இறக்கி விட்டுக்கலாம்.
ஓகே.
ஆமாம், மறுபடியும் மண் எடுத்து லோடிங் பண்ணிக்கலாம். ப்ளஸ் பார்த்தீங்கன்னா டிராக்டருக்கு குப்பை எடுத்து போடுறது, இந்த மாதிரி வேலைகள்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே கன்னிவாக பார்த்தீங்கன்னா இது ஏன்னா மூணு அடி ரெண்டு இன்ச்சு தான் ஆழம் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சடி வரைக்கும் நம்ம தோண்டிக்கலாம்.
ஆ, ஆ. சரி, சரி, சரி.
இது பெரிய பெரிய வேலைகளாக செய்யும் அப்படின்னா சிறுக சிறுக பார்த்தீங்கன்னா நம்ம சிறு என்ன தான் கோல் தானே சொல்கிறீங்க, கோல் அள்ளி போகிறதுக்குலாம் யூஸ் ஆகுது யூஸ் பண்ணுறாங்க சார்.
எரிபொருளும் யூஸ் ஆகுங்களா இது? ஆ, ஆமாமா. கோல் அழிப்பாரு.
ஏற்கனவே நம்ம மிஷின் ஓடிக்கிட்டு இருக்குதுங்க சார்.
Okay, okay.
ஆமாங்க, அங்கே ஓடிக்கிட்டு இருக்குது.
ம்.
மீன் ஃபேக்ட்ரியில் பார்த்தீங்கன்னா அந்த மீன் க மீன் எடுத்து அதை போட்டு உரம் தயார் பண்ணுற ஃபேக்ட்ரிக்கு ஓடிக்கிட்டு இருக்குது.
ஓகே.
உப்பளத்துகளில் ஓடிக்கிட்டு இருக்குது, இறால் பண்ணைகளில் ஓடிக்கிட்டு இருக்குது.
ம். ம்.
ஆலோ பிளாக் மிஷின்கள், ஆலோ பிளாக் ஃபிளேயாஸ் கம்பெனி, செங்கல் தொழிற்சாலைகள், கேரளாவில் பார்த்தீங்கன்னா rubber estate, tea estate, coffee estate, ஏலக்காய் எஸ்டேட்டு, இதுகள்லாம் பூரா ஓடிக்கிட்டு இருக்குதுங்க சார்.
Okay, super. ம்.
இங்கே நாகர்கோவில் சைடு இங்கிட்டலாம் பார்த்தீங்கன்னா ரப்பருக்குள்ளெல்லாம் போய் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வேலை செய்யறதுக்கு ஈஸியாக யூஸ் பண்ணியிருக்காங்க.
ம். சரிங்க சார். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, இந்த தொழில் தொடங்கணும் தொடங்கணும்னு சொல்லிட்டு ஆசைப்படுவாங்க. இது எவ்வளோ இன்வெஸ்ட்மென்ட் வேணும்? இந்த ஜேசிபி mini jcb தொழில் பண்றது எவ்வளோ இன்வெஸ்ட்மென்ட் இருந்தா போதும்?
சார், இப்போ நாங்கள் புதுசாக இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்க திட்டத்தை பற்றி பார்த்தீங்கன்னா யார் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மக்கள் வந்து வாங்கக்கூடிய விலைகளில் பார்த்தீங்கன்னா நம்ம இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம என்ன செய்றோம், லோ பட்ஜெட்லேருந்து ஆரம்பிக்கிறோம் சார்.
ம்.
இன்றைக்கி வந்து இன்றைக்கி ஒரு கம் ஒரு சாதாரண விவசாயி வாங்கக்கூடிய பட்ஜெட்னா பார்த்தீங்கன்னா ஒரு பைக் வாங்குறாங்க, எவ்வளோ வந்துருது சார்?
சரிங்க. ஓகே.
இன்றைக்கி ரெண்டு லட்ச ரூபா இருந்தால் தான் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல பைக் வாங்கிக்கிறாங்க.
ஆ, ஆமாங்க.
ஒரு பசங்க இன்றைக்கி ஒரு காலேஜ்லேருந்து வெளியே வந்தோடனே பார்த்தீங்கன்னா அவன் பார்த்தீங்கன்னா ரெண்டரை லட்ச ரூபாய்க்கு பைக் வாங்குறான்.
ம். ம், ம், ம்.
ஆ அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ரொம்ப சீப்பாயிருச்சு, காசெல்லாம் பார்த்தீங்கன்னா சீப்பாயிருச்சு. ஆனால் பார்த்தீங்கன்னா அவங்க வாங்கக்கூடிய அந்த இது பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டப்பட்டு வாங்கியிருப்பாங்க.
ம். கண்டிப்பா.
ஆமாங்க, அதை நினச்சி தான் மிஷின் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்ச ரூபாயிலேருந்து ஆரம்பிக்கிறோங்க சார்.
எவ்வளோ எவ்வளோ சார் இந்த மிஷின் ரேட்டு?
நம்ம கண்டிப்பாக தொடங்கலாம் சார்.
ரெண்டு லட்சம் தான் தொழில் தொடங்கலாம் கண்டிப்பா. ஓகே. இதுக்கு வந்து லோன் எதுனா சப்சிடி சப்சிடி லோன் தரீங்களா?
ரெண்டு லட்ச ரூபா வச்சு ரெண்டு லட்ச ரூபா ப்ளஸ் ஜிஎஸ்டியில் நம்ம பண்ணிக்கிருக்கோம் சார்.
ஓகே.
ஆமாம், ஜிஎஸ்டி வச்சிருக்கவங்க ஜிஎஸ்டி ரிட்டர்ன் எடுத்துக்கிறாங்க சார்.
சரிங்க.
ஆமாம், அதுலேருந்து பார்த்தீங்கன்னா டீலர்ஷிப்பாக எடுத்துக்கலாம். இப்படியே ஒவ்வொன்றா அதில் இருந்து நிறைய தொழில்கள் தொடங்கிக்கலாம் சார். இதவே நான் ரா மெட்டீரியல் அள்ளி போடுறேன் அப்படின்ட்டு சில கஸ்டமர்லாம் பார்த்தீங்கன்னா சார், நம்ம வண்டி வாங்கின கஸ்டமர் பார்த்தீங்கன்னா அதுக்கு ஜல்லி மணல் சப்ளை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்.
இப்போலாம் அவங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குது.
ஓகே. ஆ.
நம்ம கஸ்டமரை பார்த்தீங்கன்னா அதே மாதிரி ஆலப்புழா கம்பெனி தொடங்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்.
குப்பை எடுக்கிறது இது மாதிரி வேலைகளுக்கெல்லாம் ஈஸியாக யூஸ் ஆகுதுங்க சார்.
ஓகே.
ஒரு டிராக்டர் வச்சிருக்கவங்க பார்த்தீங்கன்னா அன்றைக்கி வண்டி அப்படியே டோ பண்ணிட்டு எடுத்துகிட்டு போய் ரெண்டு லட்ச ரூபாய்க்கு வண்டி வாங்குறாங்கன்னா அவங்க டோ பண்ணிட்டு போய் அதே இடத்துல பார்த்தீங்கன்னா அவங்க குப்பை அள்ளி போட்டு விட்டு அவங்களே போய் கொட்டிட்டு மறுபடியும் வந்தோடனே வேலை பார்த்துக்கிறாங்க சார்.
ம், கண்டிப்பாக.
மறுபடியும் டோ பண்ணிட்டு வீட்டுக்கு வந்துடுறாங்க. இது மாதிரி அன்றாட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலாயிரத்துலேருந்து ஐயாயிரம் ரூபா சம்பாதிக்கக்கூடிய ஒரு வழியை நம்ம பண்ணி கொடுத்துட்றோம் சார்.
சரிங்க. கண்டிப்பாக.
ஆமாம், ஒரு லட்ச ரூபாயிலேருந்து ஒன்றரை லட்ச ரூபா பார்த்தீங்கன்னா ஈஸியாக சம்பாரிச்சுக்கலாம் சார்.
இப்போ மந்த்லி வந்து பார்த்தீங்கன்னா இந்த தொழில் ஆரம்பிச்சா ஒன் ஒரு லட்சத்துலேருந்து ஒன்றரை லட்சம் வரை சம்பாதிக்கலாம்
ஒரு லட்ச ரூபா மினிமம் ஒரு லட்ச ரூபாயிலேருந்து ஒன்றரை லட்ச ரூபா சம்பாதிக்கலாங்க சார். இது மாதிரி பார்த்தீங்கன்னா தொழிலில் முன்னேறணும் அப்படிங்கிற சமூகத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு பெரிய ஒரு கண்டிப்பாக சார்.
சார். இது லோன் ஃபெசிலிட்டிலாம்? ஆ
நீங்கள் ஃபிஃப்டி பர்சன்ட் கட்டினீங்கன்னா தாராளமாக லோன் தர்றாங்க.
ஓகே.
சரி, நாங்களே கொடுத்துருவோம்.
ட்ரைனிங்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மிஷின் வாங்கினா எத்தனை நாள் ட்ரைனிங் இது கற்றுக் கொடுத்துருவீங்க சார் இது?
ஆ சார், ஒரே நாள் ஒரே பத்து நிமிஷத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அதை உங்களுக்கு லோடிங் அள்ளி போகிற அளவுக்கு பற்றி கொடுத்துருவேன்.
சூப்பர். ஓகே.
அஞ்சடி ஆழம் எடுக்கிற கொடுக்குற மாதிரி பழக்கி விட்ருவாங்க சார்.
கண்டிப்பாக.
யார் வேணாலும் அவங்க சைட்டில் அவங்களே போய் ஓட்டிக்கிற மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி கொடுத்துருவாங்க சார்.
ஓகே.
இல்லை நான் ரெண்டு நாள் எங்கள் கூட இருந்து நான் ஒரு சர்டிஃபிகேட் எனக்கு வேணும், நான் பண்ணி தரேன், நானே வந்து ஆப்ரேட்டர் ஆகி நான் இது பண்ணிக்கிறேன் அப்படின்னா அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ட்ரைனிங் வச்சு நம்ம பண்ணி தரோங்க சார். சர்டிஃபிகேட்னு கொடுக்குறோம் சார்.
கண்டிப்பாக.
ஆமாங்க சார்.
சார் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே எக்ஸ்பிளைன் பண்ணுவார். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம்.
எக்ஸ்கவேட்டர்லேயே பார்த்தீங்கன்னா மினி சைஸு.
Okay sir.
நீங்கள் பார்க்குறதெல்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய சைஸில் இருந்திருக்கும். இது பார்த்தீங்கன்னா மினி சைஸு. இது பார்த்தீங்கன்னா இந்திய ப்ராடக்ட், இந்தியாக்குள்ளே மட்டும்தான் நம்ம அதை வந்து தயார் பண்ணியிருக்கோம்.
ஓகே.
இந்திய பொருட்களை மட்டும்தான் வச்சு தயார் பண்ணியிருக்கோம்.
Okay sir.
Hydraulic ஆயிலும் பார்த்தீங்கன்னா ஒரே ஆயில் தான் நமக்கு வந்து இன்ஜின் ஆயில் ஒன்று, hydraulic ஆயில், இது ரெண்டு ஆயில் தான் மொத்தமே நமக்கு.
ம். ஓகே.
நீங்களே பார்த்தீங்கன்னா ஈஸியாக ஆப்ரேட் பண்ணிக்கலாம், ஈஸியாக வந்து மெயின்டைன் பண்ணிக்கலாம், ஈஸியாக வந்து பார்த்தீங்கன்னா மெக்கானிக் நாலேஜ் இல்லாதவங்க கூட பார்த்தீங்கன்னா அதை யூஸ் பண்ணிக்கிற அந்த மாதிரி தான் நாங்கள் போட்டிருக்கிறோம் சார்.
யார் வேணால் இதை ஆப்ரேட் பண்ணலாம்.
யார் வேணாலும் ஆப்ரேட் பண்ணிக்க முடியும். அதே மாதிரி டீசல் மைலேஜ் எவ்வளோ போகும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா வெறும் பார்த்தீங்கன்னா அரை லிட்டர்லேருந்து முக்கால் லிட்டர் தான் போகும்.
ஓகே.
அதோட பெரிய ஒரு உங்களுக்கு செலவே இருக்காது. இங்கே நம்ம என்ன ப்ரைஸில் கொடுத்துருக்கோம்னா ஆறு லட்ச ரூபா ப்ளஸ் ஜிஎஸ்டி அப்படிங்கிற ரேட்டில் நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
Okay sir.
இதே ரெண்டு லட்ச ரூபா பட்ஜெட்டுக்கு வேணுமா எங்களுக்கு அதுலேயே மிஷின் இருக்குது. ரெண்டு லட்ச ரூபா ப்ளஸ் ஜிஎஸ்டிக்கு மிஷின் இருக்குது. இது மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா ஆப்ஷனையும் பார்த்தீங்கன்னா நீங்கள் இருந்து உங்கள் மனசார நீங்கள் திருப்திகரமாக எடுத்துகிட்டு போகிறதுக்கான எல்லா வேலைகளும் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
இப்போ ஒரு கஸ்டமரோட வந்தாங்க சார் உங்கள் கம்பெனிக்கு, மிஷின் ஒருத்தர் வாங்கிட்டு போனாங்க.
ம்
அதுவும் நானும் பார்த்தேன்.
ஆ சரிங்க.
அந்தளவு வந்து ஒரு நம்பிக்கையில் தான் வந்து வாங்கிட்டு போகிறாங்க.
ஆமாங்க சார். அவர் கஸ்டமர் வந்து சாதாரண பார்த்தீங்கன்னா வண்டி வாங்குறதுக்காக அவர் வந்து பார்த்தீங்கன்னா கூட்டு குடிநீர் திட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கான்ட்ராக்டரு ஹோல் ப்ராஜெக்டில் பத்து பர்சன்ட் நான் எடுத்துருவேங்கிறாரு.
ம்.
அந்த அளவுக்கு பெரிய கான்ட்ராக்டர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மிஷினை நம்பி எடுக்க வந்தவர் பார்த்தீங்கன்னா மிஷினோட பெர்ஃபார்மன்ஸ் பார்த்துட்டு என்னங்க சார் இது நம்ம ப்ராடக்ட், நீங்கள் நான் கூட நினச்சேன் சைனாவிலேருந்து இது மாதிரி வெளியிலேருந்து இம்போர்ட் பண்ணியாவது நீங்கள் சேல் பண்ணுறீங்களான்னு நினச்சேன்.
கண்டிப்பாக.
அதனால் எப்படி பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குன்னு சொல்லி தான் நான் பார்க்கறதுக்கு வந்தேன்.
ம்.
அட்வான்ஸ் பண்ணுறதுக்கு கூட நான் வரலங்க சார். ஆனால் பார்த்தீங்கன்னா இது வேறு லெவலில் பண்ணியிருக்கீங்க சார், எனக்கு ரொம்ப சந்தோஷம் சார் அப்படின்னு சொல்லிக்கிருந்தாரு.
ம்.
அதே மணிக்கு அவர் வர்றப்ப பார்த்தீங்கன்னா நான் காலையிலேருந்து நாங்கள் உங்களுக்கு தெரியும் ஒரு ஐஏஎஸ் பார்த்தீங்கன்னா வந்திருந்தார். அதை பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக. ஏன்னா இப்படி ஒரு புதுமையான ப்ராடக்ட் வர்றதுங்கிறப்ப அதை வந்து என்கரேஜ் பண்ணுறதுக்கு நமக்கு நாலு பேர் சப்போர்ட் பண்ணுறதுக்கும் பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட்லேருந்து ஆள் வந்துக்கிட்டு இருக்காங்க சார் எனக்கு.
கண்டிப்பாக. ஓகே சார், இப்போ இன்னொரு கேள்வி.
ஆ
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு குவாலிஃபிகேஷன்னா எதனா வேணுங்களா, இல்லை படிப்பு இல்லைனாலும் இந்த ஒர்க் இது?
சார், ஒரு யாரும் யாருமே இல்லை, நீங்கள் யாரை கூப்பிட்டு வந்தீங்கன்னாலும் பத்து வயசுக்கு மேலே இருக்க யாராக இருந்தாலும் சரிங்க, இதில் என்னால் ஆப்ரேட் பண்ணி பழக்க முடியும்.
சரிங்க.
த்ரீ சிக்ஸ்டி பார்த்தீங்கன்னா வியூ கிடைக்கும் உங்களுக்கு.
ஆ ஓகே.
நீங்கள் ஓ ஏறி இப்படி உட்கார போகிறீங்க, இதில் ஏதாவது இருக்குங்களா பாருங்கள்.
ம்.
சிம்பிளாக எதுவும் வந்து ஆபத்து விபத்துகள் எது நடந்தாலும் பார்த்தீங்கன்னா ஈஸியாக இறங்கிட்டு போயிடலாம். அவங்க ஒரு மணி இறங்கிட்டு போயிடலாம் சார்.
ஓகே ஓகே. ஆ ஆ.
அப்படிங்கிறப்ப ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும்.
சீட்டுக்கு எல்லாமே இருக்குங்க சார். சீட் பெல்ட் இருக்குது.
Okay okay.
யார் வேணாலும் சீட் பெல்ட்டை போட்டுட்டு நீங்கள் ஆப்ரேட் பண்ணிக்கலாம் சார்.
அதான் நீங்கள் ஓட்டும் போது நம்மளுக்கு அந்தளவு ஈஸியாக தான் இருக்கும்.
ஆப்ரேட் பண்ணுறதுக்கு ரொம்ப சிம்பிளாக
ரொம்ப ஒர்க் இது பண்ணுறதுலாம் அந்தளவு ஆடாலாம் இருக்காது, ஈஸியாக தான் இருக்கும்.
ஈஸியாக இருக்குங்க சார். ஆ இருக்காதுங்க சார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மற்ற இம்போர்ட்டட் மிஷின்லாம் பார்த்தீங்கன்னா தகர சீட் தான் போட்டிருப்பாங்க.
ம் ம்
உங்களுக்கு தெரியும் நம்மளோட கிளைமேட்டுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நல்லா ஹீட்டாக இருக்கும்.
ஆமாங்க.
ஆனால் நம்ம பார்த்தீங்கன்னா ஃபைபரில் போட்டிருக்கோம் சார். ப்ளஸ் ஃபேன் போட்டிருக்கோம், ஃபேன் இருக்குது, நல்லா கூலிங்காக இருக்குங்க சார்.
உள்ள ஃபேன் இருக்கு. ஆமாங்க. ஆ
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம சைடு ஃபுல்லாக நாலு லைட் இருக்குது.
ஓகே.
இன்றைக்கி ட்ரெண்டிங்கில் இருக்கிறது இதுதாங்க சார்.
பெரிய ஜேசிபி மிஷினோட mini jcb நல்லா சூப்பராக இருக்குது. ம் நல்லா அழகாக சின்னதாக.
அழகாகவும் இருக்கும் சார். வீட்டுக்கு ஒரு வண்டி பார்த்தீங்கன்னா வீட்டில் நிப்பாட்டினாங்கன்னா அவங்களுக்கு ஒரு கெத்து மாதிரி தான் சார் இது.
ஆமாங்க சார். வந்து பார்த்தீங்கன்னா mini jcb பற்றி ஃபுல்லாகவே டீட்டெயிலாக சொல்லியிருப்பார் சார். நம்ம வியூவர்ஸுக்கு சார் என்ன சொல்கிறீங்க?
ஒரு லட்சத்தி தொண்ணூற்றி ஒம்போதாயிரம் ரூபாயிலிருந்து நம்ம பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டார்டிங் ப்ரைஸில் நம்ம த பண்ணிக்கிருக்கோம் சார். உங்களுக்கு பட்ஜெட் கம்மியாக இருந்தாலும் பெர்ஃபார்மன்ஸில் சூப்பராக இருக்கும்.
ம்
அதே மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்ட்ராங்காகவும் இருக்கும். குவாலிட்டிலாம் பார்த்தீங்கன்னா அப்படி பக்காவாக குவாலிட்டியாக இருக்கும்.
நான் கூட இந்த ஜேசிபி ஃபுல்லாக ஓட்டி பார்த்தேன். சிம்பிளாக தாங்க இருக்குது, ரொம்ப அந்த அளவுலாம் கஷ்டம்லாம் கிடையாது. சார் வந்து இந்த மிஷின் சம்மந்தமாக எல்லாமே வந்து டீட்டெயிலாக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பார். சாரோட நம்பர் வந்து ஸ்க்ரீனில் கொடுத்துருப்போம், கான்டாக்ட் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷன் அட்ரஸ் லொக்கேஷன் எல்லாமே கொடுத்துருப்போம். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். உங்கள் சாயருண். பாய்.
நன்றி.